இந்தாயா. யோ யோ, சொல்லிட்டே இருக்க போயிட்டே இருக்கானே. யோ, ஐயோ ஐயோ, சொம்பத்துக்கிட்டு ஓடுறானே, யாராவது வாங்க, யாருமே இல்லையா கேட்க, யாராவது வாங்க.
என்ன பாப்பா, என்ன விவகாரம்?
ஐயோ, குடிக்க தண்ணி கேட்டா சொம்பல கொடுத்தா எடுத்துட்டு ஓடுறானே.
ஏய் தம்பி, இல்லப்பா வேணாம். ஏய் நில்லு, நில்லு, தம்பி.
ஏன் எதுக்கு நில்லு?
அறிவு கெட்ட நாயே, சொம்ப குடியா.
யார பார்த்து அறிவு கெட்ட நாயங்கிற? உன் புருஷனை திட்டுறதெல்லாம் என்ன திட்டுறியா? யார் அந்த பொம்பளை?
சொம்பு யாரு?
ஏன் சொம்பு நாயா?
இது உன் சொம்பா? ஏன் சொம்பையா? செக்கில என்ன வாங்க போயிட்டு இருக்க?
அட பாவி, பொய் சொல்றியா? பொய். குடிக்க தண்ணி கேட்டா சொம்பு கொடுத்த, என்ன வாங்க போறியா? என்ன
என்னம்மா சொல்ற?
கொம்ப கொண்டா யாருங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன். ஏம்மா, உன் செம்புங்கிறதுக்கு அடையாளம் என்ன? வேற ஏதாவது பேருகிற அடிச்சு வச்சிருக்கிறியா?
இல்ல.
ஏப்பா, உன் செம்புங்கிறதுக்கு அடையாளம் என்ன?
சொம்புக்குள்ள 5 ரூபாய் நோட்டு இருக்கும். இப்பவாவது புரியுதா ஏன் சொம்புங்கிறது? பெரிய விவகாரம் பேச வந்துட்டேன்.
அட போம்மா, நீ எல்லாம் ஒரு பொம்பளை. நீ உனக்கு வந்து விவகாரம் பேச வந்த மாதிரி எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
ஓ பெரியவரே, இந்த மாதிரி பொம்பளைங்க ஊருக்குள்ள 4 பேர் இருந்தா போதியா, ஊரே கெட்டு போயிடும். ஆளுக்கு ரெண்டா மொத்துங்க ஐயா.
என்னக்கா உங்க வீட்டுக்காரர் வரல? வாடகை கேட்டுதான் வீட்டுக்காரர் வந்தாரு. நான் அந்த வீட்டுக்காரர் சொல்ல, மாமாவை தான் சொன்னேன். 4 நாள் ஆளைய காணோம்.
ராஜா, நீ நினைச்ச நான் வந்துட்டேன். நமக்குள்ள எவ்வளவு ஒற்றுமை பாத்தியா? ஏய், இது யார்? இது புது டிக்கெட்டு. அதுக்குள்ள பெத்துட்டியா? இத மட்டும் நேரத்துல நீ செஞ்சிருவியே.
ஆமா, பொண்டாட்டிக்கு பிரசவம்னா கூட புருஷன்காரர் நீ எட்டி பாக்கல, இன்னொருத்தர் தான் உதவி செய்ய வேண்டியிருக்கு. ஏன் மாமா, தாலி கட்டின உடனே உன் கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சியா? அதை கட்டின நீ இருக்கிற வரைக்கும் பொறுப்பு உன்னோடதுதான். உன் புள்ள இந்த உலகத்தை பார்க்க யாரோ குடும்பிக்காரர் தான் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. எப்பதான் உனக்கு பொறுப்பு வரப்போதோ?
ஆமா ராஜா, குடிமி வச்ச ஆளுன்னு சொன்னையே, ஆள் வயசு என்ன இருக்கும்? 18க்கு மேல இருக்குமா இல்ல குறைய இருக்குமா?
என்ன நடு ரோடு தெரியாம விழுந்து விழுந்து சிரிக்கிறியே.
விழுந்துட்டேன், அதான் சிரிக்கிறேன். பேசுறியா? நான் ஒரு ஆளை தேடுறேன்.
திருக்கிட்டா தேடுறியா? ஆமா, எந்த ஆளு எனக்கு தெரியாம?
எனக்குதான் தெரியும், தெரியணும். அவரு இப்படி உச்சந்தலையில குடுமி கட்டி நல்ல முட்டையில மையால பொட்டு வச்சா எப்படி இருக்கும்?
இங்க நல்லா இருக்காதுமா.
இன்னொரு சொல்லலனா அவர் கண்ணு முட்டை மாதிரி இருக்கும். நல்ல எடுப்பா, உயரமா, மழை வச்ச மரம் மாதிரி உடம்பு, அந்த அடையாளத்துல ஒரு ஆளு.
அடட, அவரை சொல்றியா? காதல கூட வளையம்.
காதுல இல்ல, மூக்குல.
அது காதோ மூக்கோ. இப்ப பார்த்தனே அந்த காவாகர கோயில் பக்கம்.
எங்க எங்க எங்க? அங்கேயா?
சாருக்கு கை வலிக்கும் போது.
நான் டாக்டர், எனக்கு தெரியும்.
ஓஹோ, இதுல லாயர் இன்டர்ஃபியர் ஆக கூடாதோ?
தொழிலாளர் குடும்பத்தையும் உங்க குடும்பமா நினைக்கிறீங்க, உங்களுக்கே இப்படியா?
பொதுநல தொண்டுனா இப்படிதான் கை போகும், காது போகும், நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். தனலட்சுமி, டாக்டர் பேக்கை எடுத்துட்டு போய் அவர் லூனால வை.
வர்றேங்க.
போ போ.
ஒரு சிகரெட் அடியா?
நான் ஒரு வக்கீலு, BABL படிச்சிருக்கேன். நானா சிகரெட் எடுத்து உங்க வாயில வைக்கணும்? ஐயோ, பொண்டாட்டி பிள்ளைங்களை நினைச்சு எது வேணுமானாலும் செய்ய வேண்டி இருக்கே கடவுளே. வாயை தரங்க,
புலம்பாம எதையும் செய்ய மாட்டியா?
வாயை தரங்களே.
ஏன் இந்த குப்பத்து ஜனங்களுக்கு நாம எவ்வளவு செஞ்சிருக்கிறோம்.
ஆமா,
அந்த நன்றி கெட்ட ஜனங்க கொம்பேறி முகம் பின்னாடி சுத்துறாங்களே.
அவனை தீர்த்து கட்டிட்டா நம்ம பின்னால சுத்த போறாங்க. இதுல என்ன
எத்தனை தடவை சொல்லிருக்கிற, எப்போ செஞ்சு முடிச்சிருக்கியா?
சார், ஒரு ஐடியாவை பில்டர் பண்ணி சொல்றேன். கொம்பேரி மூக்கனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா. தனலட்சுமி, டாக்டர் பேக்க அவரோட லூனால வை.
வர்றேங்க.
வணக்கம். தலையில கட்டு, உடம்புல பட்டு, கெட்ட கேட்டுக்கு பெட்டு.
ஐயா, எனக்கு காது கேக்குதுயா.
காது கேக்குதா? காது கேட்கலன்னு நினைச்சு ஏதோ தெரியாம ஒரு நாலு வார்த்தை லேசா விட்டுட்டேன். மன்னிச்சுங்க. கபலத்துல கபலத்துல கட் பண்ணிடாதீங்க.
ஐயா, எனக்கு காது கேட்கலன்னா என்ன வேணாலும் பேசு.
இல்ல இல்ல இல்ல, டாக் இல்லம்மா, அப்பாவுக்கு ஹார்ட்ல ஒரு சின்ன பிரேக்.
சார் என்ன சொல்றாரு?
வழக்கம் போல வளர்றாருமா.
அப்பா, என்னப்பா கையில கிளவுஸ்?
அது ஒண்ணு இல்லம்மா, இந்த ஃபேக்டரியில ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அவ்வளவுதான். அம்மா, நீ குளிச்சுட்டு
காலையிலே குளிச்சுட்டேன். எக்ஸ்கியூஸ் மீ,
குளிச்சுட்டு வா, சாப்பிடு.
சரிப்பா.
அப்படியா? ஐயா, அவன் நம்மோட மோதினது மட்டும் இல்ல, என் பொண்ணோட மோத ஆரம்பிச்சிருக்கான் ஐயா.
பொண்ணை மட்டும் இல்ல, உங்க பரம்பரையே அவன் மோதுவான். என்ன அவ்வளவு பயங்கரமானவன். நீங்க ஒண்ணு செய்றீங்களா?
என்ன?
வடநாட்டு பக்கம் ஓடிடுறீங்களா? சரி, உங்களுக்கு பிடிச்ச ஏரியா போடுங்க.
யார்?
எஸ்.
கண்ணா பிரியாணி எப்படா இருக்கு?
என்னப்பா கறிய காணோம்?
நம்ம கொடுக்க 2000 ரூபாய்க்கு ஆட்டையா முன்னாடி புடிச்சு கட்டுவாங்க. இன்றாடே. ஒரு கிளாஸ் சுடு தண்ணி கொடுங்க.
எதுக்குப்பா?
நீ சாப்பிட்டல, நான் வாயை கழுவிக்கிறேன்.
உள்ள அல்வா குடுக்குறாங்களாம்.
கருத்தடை பண்ற இடத்துல அல்வா குடுக்குறாங்களா? அல்வா
நீ தான் நாஸ்டா தர மாட்டேன்னு சொல்லிட்டியே. ஒரு ஆள் எனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து இங்க உட்கார சொன்னாரு. உள்ள போயிட்டு வந்தா பணம் வேற கிடைக்குமா?
அது யாரா அவன்?
அதோ.
அடிக்காத. குண்டு போடா, தடி போடா, அடிக்காத.
Good. Nice.
Sorry uncle.
என்னம்மா காலையில எக்ஸசைஸ் பண்ற?
என்ன அங்கிள் கிண்டல் பண்றீங்க? எனக்கு எக்ஸசைஸ் மட்டும் இல்ல, கராத்தே எல்லாம் தெரியும். பெல்ட் எல்லாம் வாங்கிருக்கேன்.
நான் கூட தான் பெல்ட் எல்லாம் வாங்கியிருக்கேன்.
பிளாக்கா கிரீனா ஆரஞ்சா?
பிளாக்.
இது
நீ சந்தேகப்பட வேண்டியதா கட்டிக்கிட்டே வந்திருக்கேன். Serious leather belt, price is 1195.
ஐயோ அங்கிள், நான் அந்த பெல்ட்ட சொல்லல. நீ ஒரு தமாஷான பேரொளி.
மறந்துட்டனே, சுப்ரீம் கோர்ட்ல எனக்கு 3 கேசுமா ரெண்டு வரும், அட்டன் பண்ணணும்.
என்ன எல்லாரும் சொன்னாங்க உங்களுக்கு கேஸே இல்ல, அதனால தான் எங்க அப்பா கிட்ட ஒட்டிட்டு இருக்கீங்கன்னு.
ஒரு உபகார பொண்ணு. நான் சுப்ரீம் கோர்ட் கேஸ் எல்லாம் ட்ரங்கால்லயே பினிஷ் பண்ணுவேன். எக்ஸசைஸ் பண்ணி பாடியை நல்லா டெவலப் பண்ணு.
என்னையா இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போதே?
உங்க திருவிளையாடல் எல்லாம் பொண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் நீங்க போலீஸுக்கு தானே பயந்துட்டு இருந்தீங்க, இனிமே பொண்ணுக்கும் சேர்த்து பயப்படணும். இது நாம பயப்படணும்னு சொன்னேன்.
முதலாளி.
ஏயா, குப்பத்தோட நிலைமைகள் எப்படி இருக்கு?
ஐயோ
ஏயா,
வாழ மரம் என்ன, மான் தோரணம் என்ன, ஆண்கள் என்ன, விதவிதமான பெண்கள் என்ன, ஆட்டம் என்ன, பாட்டு என்ன, ஒரே கோலா கலகலமா இருக்கு.
குடிசைகளை கட்டி கொடுத்த எங்க ஆள வந்தாருக்கு அவ்வளவு பெரிய வரவேற்பா?
இவ்வளவு கொம்பேறி மூக்கனுக்கு.
What mister ஆள வந்தார், மூட்டை பூச்சிக்கு பயந்து எவனாவது வீட்டை கொளுத்துவானா? ஏற்கனவே சிமெண்ட் ஃபேக்டரியை கவர்மெண்ட் பிடிக்கிடுச்சு, இந்த ஃபேக்டரியை நீங்க க்ளோஸ் பண்ணிட்டீங்க. இருக்கிறது ஒரே ஒரு சாராய ஃபேக்டரி, அதைய மூடிட்டீங்கன்னா போதை இறங்கி போச்சு.